ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் mimicry சந்துரு. ஸோ இன்னைக்கு என்ன கான்செப்ட் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கங்கை அமரன் சார் வந்து அவர் வந்து ஒரு மியூசிக் டைரக்டர்னு தெரியும், ஒரு இயக்குனர் அப்படின்னு தெரியும், ஒரு நல்ல ரைட்டர் அப்படின்னு தெரியும். ஸோ பன்முகம் கொண்ட ஒரு நல்ல நடிகர்னு கூட சொல்லலாம். அவரும் ஒரு சில படத்தில் நடிச்சிருப்பார். இப்படி பன்முகம் கொண்ட ஒரு கங்கை அமரன் சார் வந்து ஒரு படம் வந்து எடுக்கிறாரு. அந்த படத்தில் அஞ்சு பாட்டுமே பாடணும், சாங்கு சிங்கர் வந்து பாடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ பாட்டு எல்லாம் ரெடி, மியூசிக் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஷூட்டிங் போகணும். இப்போ சிங்கர் வந்து அந்த பாட்டு பாடணும். அதுக்கு சார் வந்து ஒரு சில நடிகர்கள் வந்து பாட வைக்கிறதுக்காக கூப்பிட்றாங்க. ஒரு சில நடிகர்கள் வந்திருக்கிறாங்க. அந்த நடிகர் யாருங்கிறத நீங்கள் அடுத்தடுத்து நீங்கள் பார்ப்பீங்க. தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இதுக்கு முன்னாடி பண்ண வாய்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ அதே போல் தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கே ப்ளஸ் மைனஸ் இருந்தாலும் அதை வந்து சொல்லுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நான் கரெக்ட் பண்ணி உங்களுக்கு ஒரு நல்ல மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு கண்டென்ட்டில் வாய்ஸில் திருப்திப்படுத்தக்கூடிய, பொதுவாக வந்து அதிகமாக திருப்திப்படுத்த முடியாது, இருந்தாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய நிறைய டென்ஷன் ப்ரெஷர் எல்லாத்தையும் போக்கிட்டு இதை ஏன்டா பார்த்தா அப்படின்னு இல்லாத அளவுக்கு ஓரளவுக்கு என்னால் வந்து நல்லா தரமாக கொடுக்க முடியும். எங்கள் டீம் அந்தளவுக்கு வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நானும் நிறையா வாய்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இப்போ ஸ்ட்ரைட்டாக கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வாங்க நம்மளுடைய இப்போ என் வாய்ஸை விட கங்கை அமரன் சாரே வந்து டக்குன்னு உள்ளுக்குள்ளே வந்துட்டார். வணக்கம் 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 வணக்கம். நான் உங்கள் கங்கை அமரன் அவர்கள் வந்திருக்கிறேன். இப்போ நான் ஒரு பா படம் எடுக்கிறதுனால எனக்கு வந்து ஒரே சிங்கர் அஞ்சு பாட்டும் அவர்தான் பாடி ஆக வேண்டும் அப்படின்னு என் அண்ணன் இளையராஜா அவர்களிடம் நான் கேட்டுக்கொண்டதனால வந்து இப்போ மியூசிக் எல்லாம் ரெடி ஆயிருச்சு. இப்போ அந்த பாடல்கள் பாடக்கூடிய சிங்கர்கள் எனக்கு தேவை. அதுக்கு ஆடிஷன் வச்சிருக்கிறேன். எந்த மாதிரியான நடிகர்கள் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. வாங்க, யார் முதல்ல வர்றா? வணக்கம் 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 வணக்கம். கஞ்சா கருப்பு அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவர்கள் வந்து அவருடைய நடிப்பு திறன்லாம் நான் பார்த்துருக்கிறேன். இவர் பாடி நான் பார்த்ததுல இன்னைக்கு இவர் பாட போறார். வாங்க கஞ்சா கருப்பு அவர்களே, நீங்க வந்து செண்பகமே செண்பகமே அப்படிங்கிற அந்த பாட்டை நீங்க உங்களுடைய பொன்னான குரல்ல நீங்க பாடணும். அதை காது உளர நான் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
வணக்கங்க, நல்லா இருக்கீங்களா? உங்க பாட்டுக்கு நாங்க அடிமை. நீங்க ஒவ்வொரு படமும் எடுக்கும்போது கிராமத்தை அப்படியே கண்ணுக்குள்ள வச்சு பாக்குற மாதிரியே இருக்கு. ரொம்ப அருமையா இருக்கு. இருந்தாலும் என்னையெல்லாம் கூப்பிட்டு பாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப உங்களுக்கு ஒரு கும்பிட போட்டுக்கிறேன். நான் பாடட்டுமா? வரிகளை சொல்லுங்க.
அருமை அருமை அருமை. அந்த பாடல் பார்த்தீங்கன்னா செண்பகமே செண்பகமே அப்படிங்கிற பாட்டை தான் நீங்க பாட போறீங்க. இந்த வரிகள் கொடுத்துருக்கேன், நீங்க பார்த்துக்கிட்டு நீங்க பாடினா போதும். இந்த பாட்டை பிழை இல்லாமல் ரொம்ப அருமையாக நீங்க பாடுனீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
அதுக்கு என்னங்க, இந்த பாடிடுவான். செம்பகமே செம்பகமே தென்பொதிகை சந்தனமே தேடி வரும் ஏன் மனமே. என்னங்க நல்லா பாடுனேனா?
அருமை அருமை அருமை. இந்த பாடல்கள் இப்படி ஒரு பாடல்களை நான் எதிர்பார்க்கவில்லை. ரொம்ப அருமையாக இந்த பாடலை வந்து நீங்க பாடவே இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க. நீங்க வாசிச்சீங்க அப்படிங்கிறதான் நான் சொல்லுவேன். இந்த பாட்டை எங்க அண்ணனுக்கிட்ட கொண்டு போய் கொடுத்தா எதால அடிப்பார் அப்படிங்கிறது எனக்கே தெரியாது. நீங்க போயிட்டு வாங்க, அடுத்த முறையாக உங்களுக்கு ஒரு வாய்ப்பை நாங்க கொடுக்குறோம். நன்றி நன்றி, வணக்கம் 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 வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம். இருந்தாலும் மறுபடியும் கூப்பிடுவீங்கிற ஒரு நம்பிக்கையில இருக்கேன்.
உங்களை மறுபடியும் வர கூப்பிடுவாங்கங்கிற நினப்பு இருக்கா? இருந்தாலும் பரவாயில்லை, நீங்க போயிட்டு வாங்க, அப்புறமா பார்ப்போம்.
வரட்டுமா?
அடுத்ததா வந்து யாரை கூப்பிட போறோம்? அடுத்ததாக நம்ம யாரை வந்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவுண்டமணி அவர்கள் வந்திருக்கிறாங்க. அந்த கவுண்டமணி அவர்கள் நிறைய படத்துல comedy நீங்க பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இன்னைக்கு அவர் ஒரு பாட்டை பாடி நீங்க பார்க்க போறீங்க. வாங்க கவுண்டமணி அவர்களே, நீங்கள் இந்த பாட்டை எப்படி பாட போறீங்க எனக்கு பாடி காட்டுங்க. ஏ ஓ கையா, ஏ ஓ கையா, ஏ ஓ பஜ்ஜி. வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த பாடல்கள் இந்த படத்துல இல்ல, செண்பகமே செண்பகமே அப்படிங்கிறத பாடல் வரிகளை தான் நீங்க பாட போறீங்க. நீங்களா புதுசா ஒரு பெட்டை வச்சு பாடல் வரிகள் போட்டு பாட வேணாம். எனக்கு பிடித்த மாதிரியான பாடலை நீங்க பாடி காட்டுங்க. ஏய் அதுக்கு என்ன அமோகமா பாடிடுவா. ஏ ஏ ஹே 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 செண்பகமே, ஏ செண்பகமே, ஏ தென்பொதிகை, ஏ சந்தனமே, ஏ ஹே ஹே ஹே. அருமை அருமை அருமை. இந்த பாடல்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்க பாடியிருக்கீங்க. ஆனா எனக்கு பிடிச்ச மாதிரி நீங்க இன்னும் ஒரு பாடல் கூட நீங்க பாடவில்லை. இருந்தாலும் உங்களையும் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்ல வச்சிருக்கேன். அடுத்ததாக யாரு வரப்போறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். அடுத்ததாக வரக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா விவேக் அவர்கள் வந்திருக்காங்க. விவேக் அவர்கள் வந்து அவருடைய comedy நடிப்பை வந்து சொல்லவே வேண்டாம். விவேகமாகவே அவருடைய comedy எல்லாமே இருக்கும். வாங்க விவேக் அவர்களே. ஐயா வணக்கம் ஐயா. ஏய் நல்லா இருக்கீங்களா ஐயா? உங்களை பார்த்து எவ்வளவு நாளாச்சு. இருந்தாலும் எனக்கு பாட வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. இந்த பாட்டை நான் எப்படி பாடுறேன்னு மட்டும் பாருங்க. அருமை அருமை அருமை. இந்த பாடல்கள் நீங்கள் அருமையாக பாடுவீங்கள் அப்படிங்கிற நம்பி தான் உங்களை நான் வர சொல்லியிருக்கேன். ஐயா இந்த பாட்டை என்கிட்ட கொடுத்துட்டீங்கல்ல, இதை எப்படி பாடுறேன்னு மட்டும் பாருங்க. அருமை அருமை. இந்த பாட்டை நீங்க வந்து இப்ப பாடி காட்டுங்க. இந்த பாடுற பாருங்க. ஏ செண்பகமே, ஏ செண்பகமே, தென்பொதிகை சந்தனமே. சார் எப்படி நல்லா பாடடா, எனக்கு இந்த படத்துல பாட வாய்ப்பு கொடுப்பீங்களா?
அருமை அருமை அருமை. இந்த பாடல் இந்த படத்துல உங்களுக்கு பாட வாய்ப்பு இருக்குமா இல்லையா அப்படிங்கிற நீங்களும் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கீங்க. கண்டிப்பா அந்த பாடல் பாடுவதற்கு உங்களுக்கு ஒரு சான்ஸ் வந்து க தர்றதுக்கு நாங்கள் பார்க்குறோம். அதே போல பார்த்தீங்கன்னா அடுத்ததாக யார் வரப்போறாங்க? அடுத்ததாக ஒரு சிங்கர் வந்திருக்கிறார். இவரும் ஒரு comedy நடிகர் தான். இவர் எப்படி பாடுறார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போறோம். வாங்க சிங்கம் புலி அவர்கள், வணக்கம் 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 வணக்கம்.
ஏய் சோறு சோறு குழம்பு கிளம்பு ரச ரசம் இதெல்லாம் நான் தான் சாப்பிடணும்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். நீங்க சோறு குழம்புலாம் உங்களுக்கு வந்து புட்டு வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்க சாப்பிட்டுட்டே வந்து நீங்க பாடலாம். வெறும் வயிற்றுல நீங்க பாடக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
அண்ணே அதெல்லாம் நான் சாப்பிட்டுட்டேன், சாப்பிட்டுட்டு தான் இப்ப இங்க வந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
வெரி குட். நீங்க சாப்பிட்டீங்கன்னா அப்புறம் ஏன் அதை வந்து சொல்லணும்? சரி, நீங்க இந்த பாட்டை வந்து நீங்க பாடுங்க.
அதுக்கு என்ன, இந்த பாடிடுவான். ஏய் செம்பகமே, ஏய் செம்பகமே, தென்பொதிகை சந்தனமே எப்படி இருக்கு? ஏய் சோறு சோறு குழம்பு குழம்பு இதெல்லாம் நீங்க சாப்பிடக்கூடாது, நான் தான் சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்கன்னா மண்டையில முடி வளராது.
அருமை அருமை அருமை. பாடல் வரிகளை கொடுத்தோம்னா இவர் எதை ஏதோ பேசுறாரு. இவரையும் நம்ம வந்து வெயிட்டிங் லிஸ்ட்ல வைப்போம். நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு எந்த ஒரு நடிகர்களும் வந்து பாடவில்லை. நாம இதே போல இன்னொரு ஆடிஷன் வச்சு ஒரு நல்ல சிங்கரை கூப்பிடுவோம். அது வரைக்கும் உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்களுக்கு அங்கையமரன். நன்றி, வணக்கம் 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 வணக்கம்.